Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ரெண்டு, எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த சாப்டர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னும் ஒரு நியூ டாபிக் பார்க்க போகிறோம். பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். Sum to n terms of a G P. G P means geometric progression. So இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பெருக்குத்தொடர் வரிசைனா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக புரியும். பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். இதுக்கு முன்னாடி கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல்னு சொல்லி ஒரு டாபிக் பார்த்துருப்போம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பேஸ் பண்ண மாதிரி இந்த பெருக்குத்தொடர் வரிசைக்கும் சேம் பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஒரு தொடரில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் பெருக்குத்தொடர் வரிசையில் அமைந்தால் அந்த தொடர் பெருக்குத்தொடர் எனப்படும். ஸோ ஒரு தொடரில் இருக்கிற உறுப்பு எல்லாமே பெருக்குத்தொடர் வரிசையில் இருக்கிற கான்செப்ட் இருந்துச்சுன்னா அந்த எல்லா அந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர்னு சொல்றாங்க. A comma A R comma A R square dot dot A R power n minus one என்பது ஒரு பெருக்குத்தொடர் வரிசை என்க. பெருக்குத்தொடர் வரிசையின் டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவம்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் ஃபார்ம்ல பெருக்குத்தொடர் வரிசை பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த இது வந்து பெருக்குத்தொடர் வரிசைன்னு ஏன் சொல்றோம்னு சொல்லிட்டு. பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். ஸோ முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என் எடுத்துக்குவாங்க. ஸோ இதுதான் பெருக்குத்தொடர் வரிசை. ஸோ அதனால எஸ்என் ஈக்குவல் டு இந்த தொடர் வரிசையை எண்ணூறு புள்ளி அதாவது மொத்தம் ஆட் பண்ணி எவ்வளோ வேல்யூ வருதுன்னு பார்க்க போகிறோம். அப்போ A A plus A R plus A R square plus dot dot A R n minus ஒன்னுங்கிறது கடைசி டேர்ம். அதுக்கு முன்னாடி இருக்கிற டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா என் மைனஸ் டூ. ஓகேவா, இதுக்கு முன்னாடி இருக்கிற வேல்யூ தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஆர் ஸ்கொயர் இங்கே ஆர் ஒன் இருக்கா, அந்த மாதிரி ஏஆர் என் பவர் மைனஸ் ஒன்று கடைசி டேர்ம். இது சிம்பிளிஃபிகேஷனுக்காக இந்த ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். அதனால A R power n minus one. So இங்கே இருக்கிற அடுத்த நம்பருக்கு இருக்கிற என் ஆரோட வேல்யூ விட இந்த ஆர் கம்மியாக இருக்கும். ஸோ அதான் டூ நைன் ஒன் இருக்குது. அதனால தான் என் மைனஸ் ஒனுக்கு இங்கே ஒரு மைனஸ் ஒன் எடுத்திருக்காங்க. அதனால ஏஆர் என் மைனஸ் டூ. இது ஈக்குவேஷன் ஒன்று எடுத்துக்கங்க.
இருபுறமும் ஆறால் பெருக்க நாம் பெறுவோம். ஸோ ஈக்குவேஷன் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆறால் பெருக்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் ஆறால் பெருக்கும்போது வேல்யூஸ் ரெண்டு கேன்சல் ஆகும், ஒன்று தான் வரும். ஸோ அதனால் சேஞ்ச் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம எதுக்கு பெருக்கிறோம்னா சிம்பிளிஃபிகேஷன் பர்பஸ்க்காக நம்ம அதை பெருக்கிறோம். So R into S N equal to ஏவோட ஆர் மல்டிபிள் பண்ணால் ஏஆர் ப்ளஸ் ஏ ஆல்ரெடி இங்கே ஆர் இருக்குது, ஏஆர் ஸ்கொயர் ஆல்ரெடி இங்கே ஆர் இருக்குது, ஏஆருக்கு ப்ளஸ் இங்கே already R n minus one இருக்குது. ஸோ ஆர் இன்ட்டு ஆர் வரும்போது இதோட பவர் ரெண்டு என்ன ஆகும்னா பெருக்கல் இருக்கும்போது ஆட் ஆகும். ஸோ அப்போ ஒன் ப்ளஸ் ஒன் வரும். அப்போது இங்கே ஒரு ஆர் இருக்குது, ஆல்ரெடி இந்த ஆர் மல்டிபிள் வரும்போது n minus one plus one வரும். அப்போ n minus one n minus two plus one வரும்போது என்ன ஆகும்னா மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் போனப்போ ஆர் என் மைனஸ் ஒன் வரும். ஸோ ப்ளஸ் இங்கே R n minus one already இருக்குது, plus one minus one plus one cancel ஆச்சுன்னா ஏஆர்என். ஸோ ஏஆர்என் தான் பேலன்ஸ் இருக்கும். இது ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கோங்க. ஈக்குவேஷன் டூலேருந்து ஒன்றை கழிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷன்லேருந்து இதை கழிக்கணும். ஸோ அப்போ என்ன ஆகும்? ஆர்எஸ்என் மைனஸ் இங்கே என்ன இருக்குது? S N. So S N equal to இங்கே என்ன இருக்குது? ஏஆர். ஸோ ஏஆர் இங்கே மைனஸ் வரும்போது, அதாவது மைனஸ் வரும்போது இந்த ஏஆர் இந்த ஏஆர் கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி இந்த ஏஆர் ஸ்கொயர் இந்த ஆர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் கியூப் இருக்குது, இங்கே ஏஆர் என் மைனஸ் ஒன் இருக்குது. ஸோ அப்போ ஆல்ரெடி அங்கே மைனஸ் ஒன் இந்த மைனஸ் ஒன் என்ன ஆகும்னா கேன்சல் ஆயிரும். ஸோ உங்களுக்கு பேலன்ஸ் என்ன இருக்குது? ஏஆர் தான் இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர் கியூப் ஏஆர் கியூப் இன்னும் அடுத்த ஏஆர் கியூப்னு ஒரு வேல்யூ வரும்போது அதோட கேன்சல் ஆயிரும். அப்போது பேலன்ஸ் இருக்கிறது இங்கே ஏஆர் என்னும் அதே மாதிரி இங்கே இருக்கிற ஏ மட்டும்தான். அப்போ என்ன ஆகும்? A R N A R A R power n minus இங்கே பேலன்ஸ் இருக்கிற ஏ. இதுதான் ஃபைனலாக ரெண்டு கழிச்சு ரெண்டு ஈக்குவேஷன் கழிச்சு உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு எஸ்என் மட்டும் தான் வேணும். ஸோ அப்போ எஸ்என்னை காமன் வெளியே எடுத்துட்டோம்னா எஸ்என்னை காமன் வெளியே எடுத்துட்டோம்னா உள்ள வேற என்ன இருக்கும்? R minus one. So R minus one equal to இங்கே ஏவை காமன் வெளியே எடுத்துட்டோம்னா A into R power n minus one. So S N மட்டும் தான் நமக்கு வேணும். ஸோ தேர் ஃபோர் எஸ்என், அதாவது எஸ்என் என்ன? பெருக்குத்தொடர் வரிசையின் எந்த என் உறுப்புகளின் கூடுதல். ஸோ அந்த S N equal to A into R power n minus one divide by R minus one. So இங்கே கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா R not equal to one. For example R one ஆயிடுச்சுன்னா ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ ஆயிரும். அப்போ டிவைட் பை ஜீரோ எது ஒன்றாலும் இன்ஃபினிட்டின்னு அர்த்தம். அப்போ இது கரெக்டாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் ஆர் ஒன்னாக இருக்கக்கூடாது. பொது வீதம் ஒன்றா இருந்துச்சுன்னா இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ண முடியாது. ஸோ பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் கூடுதலுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம அதோட கூடுதல் கண்டுபிடிக்க முடியும்.
எடுத்துக்காட்டு ஒன்று கமா மைனஸ் மூணு கமா ஒன்பது கமா மைனஸ் இருபத்தேழு என்ற பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் காண்க. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க பெருக்குத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டு, அதில் வந்து முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியும் கேட்டாங்க. ஸோ முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கு வந்து பிஎஸ் லேட்டர் நம்ம ஃபார்முலா பார்த்துருக்கோம். ஸோ அந்த பேஸ் அது பேஸ் பண்ண ப்ராப்ளம் தான் இது. தீர்வு. ஸோ பெருக்குத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு சில டேர்ம்ஸ் தெரியும். இந்த வரிசையில் முதல் உறுப்புன்னு என்ன? First number. So முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு ஒன்று. பொது விகிதம். ஸோ பொது விகிதம் ஆர் ஈக்குவல் டு நமக்கு தெரியும், பெருக்குத்தொடர் வரிசை டாப்பிக்கில் பார்த்தோம், T two minus T one, அதாவது ரெண்ட ரெண்டாவது நம்பர் டி டூ ரெண்டாம் உறுப்பு my divide by முதல் உறுப்பு. ஸோ மைனஸ் மூணு டிவைட் பை ஒன்று. ஸோ அப்போ மைனஸ் மூணு வருமா? ஸோ அப்போ ஆரோட வேல்யூ மைனஸ் மூணு. ஸோ லெஸ் தன் ஒன்று. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோட வேல்யூ வந்து லெஸ் தன் ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம அந்த ஃபார்முலா சொல்லியிருந்தா என்ன உறுப்புகள் கேட்கும்போது ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சுன்னா நம்ம அது கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இங்கே லெஸ் தன் ஒன்றுங்கிறதுனால நம்ம அந்த ஃபார்முலாவில் கண்டுபிடிக்க முடியும். என் ஈக்குவல் டு எட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா முதல் எண் உறுப்புகள் கொடுக்குறாங்க. ஸோ என் உறுப்புகள் மீன்ஸ் எண்ணுக்கு பதிலா எட்டு உறுப்புகள் கேட்டிருக்காங்க. அதனால் என் ஈக்குவல் டு எட்டு. பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல். ஸோ ப்ரீவியஸ்ல பார்த்த மாதிரி அதோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா S N equal to A into R power n minus one divide by R minus one comma R not equal to ஒன்று. இங்கே நம்மளுக்கு ஏங்கிற வழியை தெரியும், ஆறுங்கிற வழியும் தெரியும், என்னங்கிற வழியும் தெரியும். ஸோ இதை சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா எஸ்என், அதாவது பார்த்தீங்கன்னா முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் கிடைக்கும். ஸோ முதல் எட்டு உறுப்புகள்னா எஸ் ஈக்குவல் டு என்னுக்கு மேலே எட்டு. ஸோ அதனால் எஸ் எயிட் ஈக்குவல் டு ஏவோட value one, one into R N, ஆரோட வேல்யூ பார்த்தா மைனஸ் த்ரீ, மைனஸ் த்ரீ பவரில் எயிட், ஏன்னா வந்து என் வந்து eight minus one divide by ஆரோட value minus three, minus three ப்ராக்கெட்டில் மைனஸ் ஒன் வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணியாச்சு. இதை சிம்ப்ளிஃபை பண்ணுறோம். சிம்ப்ளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும்னா சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ், ஸோ ஒன்னை மல்டிபிள் பண்ணும்போது எல்லா வேல்யூ சேமாக தான் வரும். அப்போது மைனஸ் த்ரீ பவர் எயிட் போட்டிங்கன்னா எயிட் டைம்ஸ் த்ரீ வரும். அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் தான். ஏன்னா minus into minus two times வரும்போது ப்ளஸ், அந்த மாதிரி எயிட் டைம்ஸ் வரும்போது ப்ளஸ் தான். அதனால் plus six five six one minus one divide by minus three minus one minus four, so minus four. So இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா மைனஸ் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது. ஸோ இந்த பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எட்டு உறுப்புகளின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் அறுநூத்தி நாற்பது. பெருக்குத்தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல். ஒரு பெருக்குத்தொடர் வரிசை அதாவது இன்ஃபினிட்டியாக போகும்போது அதோட கூடுதல், sum to infinite terms of a G P, geometric progression.
பெருக்குத்தொடர் வரிசையின் முடிவுறா உறுப்புகள் வரை கூடுதல். ஸோ அதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முடிவுறா உறுப்புனா இன்ஃபினிட்டின்னு அர்த்தம். அதனால எஸ் இன்ஃபினிட்டின்னு எடுத்திருக்காங்க. S so S infinity equal to A plus A R plus A R square. நமக்கு தெரியும் இது பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவம். அதனால ஏஆர் ஸ்கொயர் ஏஆருக்கு அப்படின்னு அண்ட் சோ ஆன் போயிட்டே இருக்கேன், இன்ஃபினிட்டின்ட்டாங்க. Equal to A divide by one minus R. So infinity முடிவுறா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா A divide by one minus R, இதுதான் ஃபார்முலா. இங்கே ஆரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்னுக்கும் ப்ளஸ் ஒன்னுக்கும் பிட்வீனில் தான் இருக்கும். அதாவது minus one less r R less r one, இந்த ரெண்டு வேல்யூக்கு பிட்வீனில் இருந்தால் மட்டும்தான் முடிவுறா உறுப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேல்யூ இருந்தால் மட்டும்தான் அதோட கூடுதல் கண்டுபிடிக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகள் கூடுதல் சார்ந்த இன்னும் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.